மரண வீடுகளில் செல்லும் போதோ அல்லது மரண வீடுகளில் துக்கம் விசாரிக்க செல்லும் போதோ தப்பித்தவறி கூட இந்த பத்து காரியங்களை செய்து விடாதீர்கள். இப்போதுள்ள இளம் தலைமுறையினர்களுக்கு ஒரு மரணம் நடந்த வீடுகளில் துக்கம் விசாரிக்க செல்லும் போது என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாதென்று தெரியாமலே அந்த மரண வீடுகளில் சென்று விட்டு வருகின்றனர். மரண வீடுகளில் செல்லும் போது திருமணத்திற்கு செல்வது போன்ற ஆடைகளை அணிந்து செல்வது, துக்கம் விசாரித்துவிட்டு அப்படியே வேலைக்கு செல்வது, உடலை தகனம் செய்வதற்குள் அங்கிருந்து கிளம்புவது, கூட்டமாக நின்று சிரித்து பேசுவது, இப்படி பல விஷயங்களை தற்போதுள்ள துக்க வீடுகளில் பார்க்க முடிகிறது. அதனால் தப்பித்தவரை கூட இந்த பத்து காரியங்களை மரண வீடுகளில் செல்லும் போது செய்து விடாதீர்கள். ஒன்று, மரண வீடுகளில் சென்று இறந்தவரின் சடலத்தை போட்டோ எடுக்கவோ, செல்ஃபி எடுக்கவோ அல்லது வீடியோ எடுக்கவோ செய்யாதீர்கள். மேலும் இறந்தவரின் உறவினர்கள் வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏதோ காரணத்தால் வர முடியாமல் உடலை பார்க்க முடியாமல் போனால் எக்காரணத்தை கொண்டும் அந்த உடலை லைவாக வீடியோ பிடித்து அங்குள்ள அழுகையின் சத்தத்தையும் படம் பிடிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தற்போதுள்ள துக்க வீடுகளில் இதை அதிகம் பார்க்க முடிகிறது. இரண்டு, மரண வீடுகளில் செல்லும் போது அந்த உடலை தகனம் செய்து முடிவதற்குள் அங்கிருந்து கிளம்பவே செய்யாதீர்கள். முழுவதுமாக உடல் தகனமானதற்கு பின்பே அந்த வீட்டிலிருந்து செல்ல வேண்டும். இதுவே கிறிஸ்தவ முறைப்படியும் இஸ்லாம் முறைப்படியும் குழிக்குள் அடக்கம் செய்தால் அது முடிவடையும் வரைக்கும் அங்கிருந்து செல்லாமல் இருக்கவும். இதுவே உங்களுக்கு அவசர வேலைகள் இருந்தால் உடலை வீட்டிலிருந்து அடக்கம் செய்ய எடுத்து செல்வதற்கு முன் அங்கிருந்து செல்ல வேண்டும். மூன்றாவதாக, உடலுக்கு மரியாதை செலுத்துவதற்காக சமர்ப்பித்த பொன்னாடைகள், பூமாலைகள், துணிகள், அவர்கள் உபயோகித்த எந்த பொருட்களையும் மறுபடியும் உபயோகிக்காமல் பார்த்துக் கொள்ளவும். நான்காவதாக, இறந்தவர் உங்களுக்கு எவ்வளவு நெருக்கமானவராக இருந்தாலும் அங்கு சென்று துக்கம் தாழாமல் சத்தமாக அழுவதையும் ஒப்பாரி வைத்து அழுவதையும் கட்டுப்படுத்துங்கள். துக்க வீடு என்றாலே எப்பவும் அமைதியான சூழலில் இருக்க வேண்டும். ஐந்து, மரணம் நடந்த வீடுகளில் இரவு ஏழு மணிக்கு மேல் செல்வதையும் அந்த வீட்டில் தங்குவதையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஆறு, மரணம் நடந்த வீட்டில் அந்த உடலை அடக்கம் செய்து முடிப்பதற்குள் அந்த வீட்டில் எதையும் சமைக்காமல் இருக்கவும். அண்டை வீட்டிலிருந்தோ அல்லது உறவினர்களின் வீட்டிலிருந்து உணவுகளை பரிமாறுவது மிகவும் நல்லது. ஏழு, துக்கம் நடந்த வீட்டில் தனியாக கூட்டமாக நின்று சிரித்து பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒருவேளை கூட்டமாக சிரித்து பேசுவதை பார்த்தால் அவர்களை அங்கிருந்து விலகி செல்லும்படி அறிவுறுத்தவும். எட்டு, இறந்தவரின் உடலிற்கு முன்பாக நின்று கொண்டு கைகூப்பி கண்களை மூடி பிரார்த்தனை செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஒன்பது, மரண வீட்டில் சென்று தகனத்தையும் பார்த்து துக்கம் விசாரித்துவிட்டு வேறு எந்த இடத்துக்கும் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். எந்த வேலை விஷயமாக இருந்தாலும் அவசர வேலையாக இருந்தாலும் அதை மறுநாளுக்கு மாற்றி வைப்பதே சிறந்தது. பத்து, கடைசியாக மரண வீட்டிலிருந்து எக்காரணத்தை கொண்டும் குளித்துவிட்டு அல்லாமல் உங்களின் வீடுகளில் செல்லவே செல்லாதீர்கள். வீட்டின் வெளிப்புறத்தில் உள்ள குழாயிலோ அல்லது கிணற்றிலோ உள்ள தண்ணீரால் குளித்துவிட்டு வீட்டிற்குள் செல்வது மிகவும் சிறந்தது.
நம் முன்னோர்கள் இந்த பத்து காரியங்களையும் கச்சிதமாக கடைபிடித்து வந்தனர். ஆனால் தற்போதைய இளம் தலைமுறையினர் இதெல்லாம் தெரியாமலே துக்க வீடுகளில் கலந்து கொண்டு செய்யக்கூடாத காரியங்களையும் செய்து நோயையும் வேண்டாத வினையையும் வருத்தி வைக்கின்றனர்.